வணக்கம். உலகம் யாவதும் தாங்களவாக்கலும் நிலை வெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அளவிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே என்று கவிச்சக்கரவர்த்தி கம்பனின் வாழ்த்து பாடலை முன்வைத்தும் ஆற்றலும் ஆர்வமும் மிக்க அம்பத்தூர் கம்பன் கழகத்தை வணங்கி, போன மாதம் என் தம்பி லவனையும் இம்மாதம் என்னையும் மேடையேற்றி அழகு பார்க்கும் தமிழ் பணியே தன் பணியாக கொண்டு எந்தவித எதிர்பார்ப்புமின்றி தமிழகமெல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கும் வழக்கறிஞரும் தமிழறிஞருமான எங்கள் பாசமிகு பால சீனிவாசன் ஐயா அவர்களையும் வணங்கி, எங்களுக்கு அதாவது எனக்கு பின்பு பேச வந்திருக்கும் அம்மா அவர்களையும் வணங்கி, இந்த பேச்சை கண்டு களிப்பதற்காக வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். கம்பராமாயணம் நம் தமிழுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷ படைப்பாகும். சொற்சுவையோடும் பொருட்சுவையோடும் உயரிய இலக்கணத்தோடும் இயைந்து வரக்கூடிய ஒரு வரமிகுந்த படைப்பாகும். இந்த கம்பராமாயணத்தில் நம் கம்பரை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்றும், கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவை போல் இப்பூமிதனில் யாங்கருமே பிறந்ததில்லை என்றும், வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு என்றும், கம்பன் கவியே கவி என்றும் கம்பனை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். 6 காண்டங்களை கொண்ட கம்பராமாயணத்தில் இறுதி காண்டமான யுத்த காண்டத்தில் 42 படலங்கள் உள்ளன. அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை பற்றி தான் நான் இங்கு உங்கள் முன் பேசப் போகிறேன். தலைப்பை எடுத்துக்கொண்டால் கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். தந்தைக்கு அறிவுறுத்திய தனையன், அப்பனுக்கே பாடம் சொன்ன அப்பனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் கம்பராமாயணத்தில் தந்தைக்கு அறிவுறுத்திய தனையன் என்றால் நாம் யாரை பற்றி பேசுவோம்? இந்த கம்பன் கழகத்தில் நாம் கம்பராமாயணத்தை பரப்பிக் கொண்டும் கம்பரின் பெருமைகளை பறைசாற்றிக் கொண்டிருக்கும் இந்த இடத்தில் தந்தைக்கு அறிவுறுத்திய தனையன் யார் என்று நீங்கள் என்னை வியப்புடன் பார்க்கக்கூடிய அந்த பார்வை எனக்கு புரிகிறது. உங்கள் விசாலமான விழிகளுக்கும் திறந்த மனதோடு இருக்கும் தங்கள் செவிகளுக்கும் சற்றும் தாமதிக்காமல் விருந்தளிக்கும் வகையில் அந்த தந்தைக்கு அறிவுறுத்திய தனையன் யார் என்று சொல்கிறேன். அதற்கு உங்கள் அமைதியை அன்பாகவும் கரவொலியை காணிக்கையாகவும் புன்னகையை அட்சய பூக்களாகவும் வாரி வழங்க வேண்டுகிறேன். என் சொற்பொழிவை துவங்குகிறேன். முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னால் எக்கோடி யாராலும் வெல்லப்படாய் எனக் கொடுத்த வரமும் ஏனை திக்கோடும் யாராலும் வெல்லப்படாய் உலகனைத்தும் செருக்கடைந்த புயவலியும் முக்கோடி வாழ்நாள் ஆயுளை உடையவன் கடும் முயற்சிகளோடு தவம் செய்தவன் பிரம்மனிடம் அரக்கர் தேவர் முதலானவர்கள் யாராலும் வெல்லப்படாத வரத்தை வாங்கியவன் சாமவேதத்தில் நிபுணத்துவம் பெற்றவன் இசை ஜோதிடம் மருத்துவம் போன்ற கலைகளை அவன் கற்று தேர்ந்தவன். அவன் தசக்கிரீவன், லங்கேஸ்வரன், திரிலோக அதிபதி என்று அனைவராலும் போற்றப்படும் ராவணேஸ்வரன் எனும் ராவணன். அப்படிப்பட்ட ராவணனை, மிகுந்த பராக்கிரமம் மிக்க ராவணனை, தேவர்களுக்கெல்லாம் அரசனாக திகழக்கூடிய இந்திரன் மிகுந்த மின்னல் சக்தியுடனும் வஜ்ராயுதம் கொண்டும் ராவணனை கைது செய்து விடுகிறான். நமக்கு தெரியும் ராவணன் மிகவும் பராக்கிரமசாலி என்று. அப்படிப்பட்ட ராவணனையே இந்த இந்திரன் கைது செய்து விடுகிறான் என்றால் இந்திரன் எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலியாக இருப்பான். அப்போது இந்திரன் ராவணனை சிறைப்பிடித்த அந்த ஆணவத்தில் சிரிக்கிறான். இப்போது இந்திரலோகத்தில் இருந்த அனைவரும் ராவணன் தலை குனிந்துதான் நிற்பான் என்று நினைத்தார்கள். ஆனால் ராவணனோ தலை குனியவில்லை. அவன் தலை நிமிர்ந்து வீரத்தோடு சிரிக்கிறான். இதனை கண்ட இந்திரனுக்கு குழப்பம் ஏற்படுகிறது. அவன் அந்த குழப்பத்துடன் தன் கோட்டை வாசலை பார்க்கும் பொழுது அந்த கோட்டை வாசலை உடைத்துக் கொண்டு ஒரு வீரன் பாய்ந்து வருகிறான். இதனை கண்ட இந்திரனுக்கோ குழப்பம் ஏற்படுகிறது. இந்திரனின் குழப்பமான முகத்தைக் கண்டு நம் ராவணன் மேலும் சிரிக்கிறான். அப்படி அந்த கோட்டை வாசலை உடைத்துக் கொண்டு பாய்ந்து வந்த அந்த வீரன் யார்? இவன் சிரிப்பில் மின்னலையும் அழுகையில் இடியையும் உருவாக்கியவன். வீரத்தோடு பிறந்தவன், பாசத்தோடு வளர்ந்தவன், சிங்கத்தின் பிடரியில் படுத்து உறங்கியவன். வானத்திற்கூட எல்லை உண்டு. ஆனால் இவன் கற்ற கலைகளுக்கோ வீரத்திற்கோ எல்லையே இல்லை. தன் தந்தை ராவணனுக்காக ஏன் அந்த கடவுளையே ஒரு கை பார்த்தவன்.
அவனே கலை பத்தில் தலை சிறந்து திசையெட்டும் புகழ் கொண்ட ராவணேஸ்வரன் என்னும் ஒற்றை நாமத்தை கொண்டு வாழ்ந்தவன். மகாரதி இல்லை இல்லை, மகா மகரதி வட்டம் கொண்ட ஒரே வீரன் அவனே மேகநாதன். தந்தைக்கு அறிவுறுத்திய தனையனாக நான் மேகநாதனை பற்றி தான் நான் இங்கு உங்கள் முன் பேசப் போகிறேன். அதற்கு நான் இப்போது உங்களை அழகு மிஞ்சும் லங்காபுரிக்கு இடத்தி செல்ல போகிறேன். அதற்கு இது யுத்த காண்டம் என்பதால் இப்போது நம் பள்ளத்தூர் பழனியப்பா ஐயா தலைமையில் நம் போர்ப்படை ஆர்ப்பரித்து கிளம்புகிறது. உங்கள் கர ஒலிகள் முரசாக கொட்டட்டும், உங்கள் புன்னகை தங்க நாதமாக ஒலிக்கட்டும், உங்கள் இருக்கைகளெல்லாம் போர் வீரர்களின் தேராக மாறட்டும், உங்கள் சட்டை பையில் இருக்கும் பேனா முனைகள் எல்லாம் அந்த எதிரிகளை தாக்கும் வாள் போன்ற கருவியாக மாறட்டும். வீரர்களே, புறப்படுவோம் போர்க்களத்திற்கு. மும்மூர்த்திகளுக்கும் இணையான வீரம் கொண்ட மேகநாதன். நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மாவின் மூன்று அஸ்திரங்களான பாசுபதாஸ்திரம், நாராயணாஸ்திரம், பிரம்மாஸ்திரத்தை வரமாக பெற்றவன். அது மட்டும் இல்லாமல் அந்த இந்திரனையே தன் வீரத்தால் கயிற்றால் கட்டி லங்காபுரிக்கு கொண்டு சென்றதால் அவனுக்கு இந்திரஜித் எனும் பெயர் பிரம்மாவால் சூட்டப்பட்டது. அடுத்தது நம் அனுமன் சீதையை இலங்கை மாளிகையில் தேடிக் கொண்டிருந்த போது ராவணனின் சகோதரர்களான கும்பகர்ணனையும் வீடணனையும் அவன் பார்க்கிறான். அதற்கு பின்பு நம் இன்றைய கதாநாயகனான இந்திரஜித்தை அவன் பார்க்கிறான். இந்திரஜித்தின் உருவத்தை நோக்குகிறான். அவன் இந்திரஜித்தின் உருவத்தை நோக்கும் பொழுது வியக்கிறான் நம் அனுமன். அவன் எப்படி வியந்தான் என்பதை நம் கம்பர் தன் கவி ரசத்தால் வடிக்கிறார் பாருங்க. முக்கண் நோக்கினன் முதல் மகன் அறுவகை முகமும் திக்கு நோக்கிய புயங்களும் சில கரந்தனையான் ஒக்க நோக்கிய துலாத்திடை உறங்குகின்றானை புக்கு நோக்கினன் புகைப்புகா வாயிலும் புகுவான். அதாவது கம்பர் எப்படி இந்திரஜித்தின் உருவத்தை வர்ணிக்கிறார் பாருங்க. முக்கண் நோக்கினன் முதல் மகன் அறுவகை முகமும் திக்கு நோக்கிய புயங்களும் சில கரந்தனையான். அதாவது முக்கண்ணுடைய சிவனின் வீரமகனான முருகனின் 6 முகங்களில் 5ஐயும் 12 கரங்களில் 10ஐயும் ஒளித்துக் கொண்டது போல திகழ்ந்தானாம். அடுத்த வழியில பாருங்க, ஒக்க நோக்கிய குழாத்திடை உறங்குகின்றானை புக்கு நோக்கினன் புகைப்புகா வாயிலும் புகுவான். அழகு பெண்டிர் குழாத்து நிறையே உறங்கிக் கொண்டிருந்தானா. ஒரு குகையில் உறங்கும் இளம் சிங்கமான இந்த வீரன் ஒளி வீசும் பற்களை கொண்ட அரக்கனோ அல்லது சிவபெருமானின் வீர மகனான முருகனோ என்று நம் அனுமன் அந்த இந்திரஜித்தின் உருவத்தை நோக்கி வியக்கினானாம் என்று நம் கம்பன் கூறுகிறார். அடுத்தது அனுமன் சீதையை அசோகவனத்தில் தேடிக்கொண்டிருந்த போது ராவணனின் அந்த காவல் வனத்தை அழித்து அவனுக்கு கோபம் தரும் விதமாக ராவணனின் ஏவலில் வந்த அனைவரையும், அதாவது இந்திரஜித் தம்பியும் இந்த போரில் மாண்டு விடுகிறான். இதனை கேட்ட இந்திரஜித்தோ தன் வில்லை பார்த்து வெகுண்டான், வாய் மடித்தான். ஏனென்றால் இறந்தது தன்னுடைய சகோதரன் அல்லவா. வீரத்தோடு சேர்ந்து ஒரு புன்னகையும் புரிந்தான். அதற்கு பின்பு இந்த செய்தியை தன் தந்தை ராவணனிடம் அவன் கூறிவிட்டு நம் இந்திரஜித் போருக்கு செல்ல ஆயத்தமாகிறான். அதாவது நம் கவி சக்கரவர்த்தி கம்பர் எப்படி கொண்டு போறார் பாருங்க. அதாவது அனுமன் மிக பெரிய பலசாலி, இந்திரஜித் மாபெரும் வீரன். இவர்கள் இருவருக்கும் போர் நடந்தால் அந்த போர்க்களம் எப்படி இருக்கும் என்பதை நம் கண்முன்னே தெரியும்படி விந்தை செய்கிறார் கம்பன். அடுத்தது அனுமனுக்கும் இந்திரஜித்திற்கும் போர் விறுவிறுப்பாக போக ஒரு கட்டத்தில் அனுமன் இந்திரஜித்தின் வீரத்தை கண்டு வியந்ததாகவும் இந்திரஜித் அனுமனின் வீரத்தை கண்டு வியந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்து அனுமன் தன் பலத்தால் வீரத்தால் அந்த இந்திரஜித்தின் மந்திர தேரை தூக்கி வீசி அடிக்கிறான். இதனை கண்ட இந்திரஜித்தோ வானத்திற்கு சென்று மறைந்து அனுமனை தாக்குகிறான். ஆன்றோர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, அதாவது இந்திரஜித் பல கலைகளை கற்று தேர்ந்தவன். அதில் அவன் கற்ற ஒரு கலையான வானத்திற்கு சென்று மறைந்து ஒளிந்து அந்த தாக்கும் கலையை அவன் கற்றிருந்தான். அந்த கலையை இப்போது அனுமனை தாக்குவதற்காக பயன்படுத்தி அந்த வான வனத்திற்கு சென்று மறைந்து அவன் பிரம்மாஸ்திரத்தை எய்ய அனுமன் சாய்கிறான். ஆனால் அனுமனோ பிரம்மனிடம் பிரம்மாஸ்திரத்திலிருந்து விடுவித்துக் கொள்ளும் அந்த வரத்தை பெற்றிருந்தாலும் அனுமன் ராவணனை பார்க்கும் அந்த வாய்ப்பு கிடைக்குமே என்று பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுப்பட்டவன் போல நடிக்கிறானாம். எப்படி கொண்டு போறாரு பாருங்க கம்பர். இப்பொழுது அனுமனை ராவணனுடைய அந்த சபையில் நிறுத்தி வைக்கிறார்கள். அனுமன் ராவணனுடைய உருவத்தை நோக்குகிறான். ராவணனின் உருவத்தை நோக்கி அவன் வியக்கிறான். என்னால் இவனை கொல்ல இயலாது, ராமபிரானால் தான் இவனை கொல்ல இயலும் என்று அனுமன் நினைத்துக் கொண்டானாம். அதற்கு பின்பு ராவணனுக்கும் அனுமனுக்கும் விவாதம் அந்த சபையில் நடக்கிறது. இறுதியில் கோபம் கொண்ட ராவணனோ அனுமனை கொல்ல ஆணையிடுகையில் வீடணன் வந்து தடுக்கிறான். அதற்கு பின்பு கும்பகர்ணன் வந்து சீதா பிராட்டியை தருதல் நலம் என்று கூற ராவணனோ மிகுந்த சினம் கொண்டு நீங்கள் போருக்கு செல்லாதீர்கள், நான் போருக்கு செல்கிறேன் என்று கூற நம் கதாநாயகன் இந்திரஜித் அங்கு வருகிறான். அவன் சொல்கிறான், தந்தையே, நான் இருக்கும் பொழுது நீங்கள் போருக்கு செல்வது தகாது என்று கூறி அவன் போருக்கு செல்ல ஆயத்தமாகிறான். இந்த விடயத்தை அறிந்த வீடணன் இந்திரஜித்திடம் கூறுகிறான், இந்திரஜித், நம் எதிரிகள் மிக பெரிய பலசாலிகள், அவரை எதிர்ப்பதற்கு அனுபவம் தேவை, அது உன்னிடம் இருக்கிறதா என்று கேட்க ராவணன் நந்தியிடமும் வேதவதியிடமும் பெற்ற அந்த சாபங்கள் ராவணனுக்கோ நினைவுக்கு வருகின்றன. முதல் நாள் போரில் ராவணனுடைய படைகள் தோற்று விடுகின்றன. இரண்டாம் நாள் போரில் கும்பகர்ணன் இறந்து விடுகையில், மூன்றாம் நாள் போரில் தானியமாலியின் மகனான அதிகாயன் மாண்டு விடுகையில், நான்காம் நாள் மிகுந்த சினத்துடன் நம் இந்திரஜித் ராம லக்குமணரை கொள்வேன் என்று சூளுரைத்தானாம். அவன் எப்படி சொல்றான் என்பதை நம் கம்பர் தன் கவிரசத்தால் வடிக்கிறார் பாருங்க. பாம்பிந்தம் வெம்படை பாசுபதத்தினோடும் கேம்பிள் பிறை சென்னி வைத்தான் கருதைவ ஏதி ஓம்பித் திரிந்தேன் எனக்கு இன்று உதவாது போமேன் சோம்பித் துறப்பேன் இனி சோறும் புவந்து வாழேன். அதாவது நம் இந்திரஜித் எப்படி சொல்றான் பாருங்க. அதாவது நான் ராம லக்குவணனை கொல்லாமல் என் தம்பியை கொன்றவனின் அந்த உடலை நான் துண்டாக்கி விட்டுதான் வருவேன். எனக்கு பாசுபதமும் நாராயணாஸ்திரமும் உதவவில்லை என்றால் நான் இனி உணவு உண்பதையே விட்டு விடுவேன் என்று இந்திரஜித் மிகுந்த சினத்துடன் கூறுகிறான். அதற்கு பின்பு நம் கம்பர் இன்னொரு வரிகளில் கூறுகிறார் பாருங்க. பொறும் தேவர் குழாம் நகை செய்திட பொந்துவாரில் இருந்தேன் எனில் நானும் ராவணி அல்லேன் என்று நம் இந்திரஜித் கூறுகிறான். அதாவது எப்படி என்றால், நான் ராம லக்குவணனை கொல்லாவிடில் நான் ராவணனுக்கு பிறந்தவன் இல்லை என்று இந்திரஜித் மிகுந்த சினத்தோடு போருக்கு செல்ல ஆயத்தமாகிறான். போருக்கு செல்கிறான். இப்பொழுது அனுமனுக்கும் இந்திரஜித்திற்கும் இரண்டாம் முறை போர் நடக்கிறது. இப்பொழுது நம் இந்திரஜித்தோ அனுமன் மீது 900 அம்புகளை சரமாரியாக எய்து அனுமன் சோர்வுற்றதாகவும், அடுத்து கணைகளை அங்கதன் மீது எய்தி அங்கதனும் சோர்வுற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இப்பொழுதுதான் முக்கியமான தருணம். இந்திரஜித்திற்கும் லக்குவணனுக்கும் போர் நடக்கிறது. மலைகள் வெடிக்க, சூது பறக்க, அனல் பறக்க இவர்கள் இருவருக்கும் போர் நடக்கிறது. ஒரு கட்டத்தில் லக்குவணன் இந்திரஜித்தின் வீரத்தை கண்டு வியந்ததாகவும், இந்திரஜித் லக்குவணனின் வீரத்தை கண்டு வியந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு பின்பு லக்குவணன் தன் வீரத்தால் இந்திரஜித்தின் அந்த கவசத்தை துளக்கிறான். இதனை கண்ட இந்திரஜித்தோ வானத்திற்கு சென்று மறைந்து நாகபாஷ அஸ்திரத்தை எய்து லக்குவணனின் உயிரை விழ செய்தான். அதற்கு பின்பு கருடன் தான் வந்து அந்த நாகபாஷத்தை விளக்கினான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த நாள் போரில் லக்குவணன் நான் முகப்படை எய்யப் போவதை அறிந்த இந்திரஜித்தோ ராம லக்குவனிடம் சென்று சீதையை அனுமன் முன் கொல்ல துணிவதாகவும், அயோத்திக்கு சென்று பரதன் சத்ருகனன் முதலியோரையும் கொல்லப் போவதாகவும், மிதிலைக்கு சென்று சனகர் முதலியோரையும் கொல்லப் போவதாகவும் என்று சொல்லி ராம லக்குவனை திசை திருப்பிவிட்டு நம் இந்திரஜித்தோ இலங்கை மாளிகைக்கு சென்று நிகும்பலை வேள்வி செய்ய முற்படுகிறான். இந்த விடயத்தை அறிந்த வீடணனோ இந்த விடயத்தை ராமலக்குவனிடம் கூறுகிறான். லக்குவணன் தன் அண்ணன் ராமனின் ஆசையை பெற்றுக்கொண்டு தெய்வ படைகளோடு சென்று நிகும்பலை வேள்வியை அழிக்கிறான். அதற்கு முன்பு இந்திரஜித்திற்கும் லக்குவனுக்கும் என்னங்க நடக்குது? வேற என்னங்க நடக்குது? போர் தாங்க நடக்குது. ரெண்டு பேரும் திசைகள் திக்கு முக்காக மலைகள் வெடிக்க போர் புரிகிறார்கள். இந்திரஜித் நாராயணாஸ்திரம் எய்கிறானாம். லக்குவனும் நாராயணாஸ்திரம் எய்ய, இந்திரஜித் பாசுபதாஸ்திரம் எய்ய, லக்குவனும் பாசுபதாஸ்திரம் எய்கிறான். இதனை கண்ட இந்திரஜித்திற்கோ குழப்பம் ஏற்படுகிறது. இந்திரஜித் வானத்திற்கு சென்று மறைந்து தன் தந்தை ராவணனிடம் செல்கிறான். இப்பொழுது இந்திரஜித் தன் தந்தை ராவணனிடம் சென்று சொல்லலைங்க, அறிவுறுத்தினானா. இதுதான் நான் தாங்கி வந்த தலைப்பின் முக்கியமான செய்தி. தந்தைக்கு அறிவுறுத்திய தனையன் அவன் எப்படி அறிவுறுத்தினான் என்பதை நம் கம்பர் தன் வரிகளில் வர்ணிக்கிறார் பாருங்க. ஆதலால் அஞ்சினேன் என்று அருளலை ஆசைதான சீதைப்பால் உறுதியாயின் அனையவர் சீற்றம் தீர்வில் போதலும் புரிவில் செய்த தீமையும் பொறுப்பருமே காதலால் உரைத்தேன் என்றான் உலகெல்லாம் கலக்கி வென்றான். அதாவது இந்திரஜித் உலகனைத்தும் கலக்கி வென்றவனான வீரம் மிகுந்த இந்திரஜித் தன் தந்தை பராக்கிரமமிக்க ராவணனிடம் அறிவுறுத்துகிறானாம். தந்தையே, நீங்கள் சீதை மீது வைத்திருந்த அந்த ஆசையை விட்டு விடுவீர்களானால் ராமலக்குமணன் சினம் நீங்கி சென்று விடுவார்கள். நாம் செய்த அந்த தீமையையும் அவர்கள் பொறுத்துக் கொள்வார்கள் என்று அதாவது நம் இந்திரஜித் தன் தந்தை ராவணனிடம் கூற ராவணனுக்கு சினம் ஏற்படுகிறது. அதற்கு பின்பு இந்திரஜித் இங்கு கூறுகிறான், தந்தையே, நான் அந்த ராம லக்குமணனுக்கு அஞ்சி நான் இதை கூறவில்லை, உங்கள் மீதிருந்த அந்த அன்பால் தான் நான் இதை கூறுகிறேன் என்று இந்திரஜித் தன் தந்தை ராவணனிடம் சொல்ல, ஆனால் ராவணனோ மிகுந்த சினம் கொண்டு இந்திரஜித்திடம் சொல்கிறான், நீ போருக்கு செல்லாதே, நான் சென்று நான் அவர்களை தோற்கடித்து வெற்றி வாகை சூடிக்கொண்டு வருகிறேன் என்று கூற, இந்திரஜித்தோ தன் தந்தை ராவணனை தடுக்கிறான். அவன் கூறுகிறான், தந்தையே, நான் போருக்கு செல்ல ஆயத்தமாகிறேன் என்று. அதற்கு பின்பு இந்திரஜித் போருக்கு செல்வதற்கு முன் தன் தந்தையிடம் ஒன்று கூறிவிட்டு செல்கிறான். தந்தையே, என் மீது இருந்த அந்த சினத்தை நீக்கி நான் சொன்னவற்றில் இருந்த அந்த உண்மையை நீங்கள் உணர்வீர்களாக. நான் மாண்ட செய்தியை நீங்கள் கேட்ட பிறகாவது நான் சொன்னவற்றில் இருந்த அந்த உண்மையை நீங்கள் உணர்வீர்களாக என்று இந்திரஜித் தன் தந்தை ராவணனிடம் கூறிவிட்டு போருக்கு செல்ல ஆயத்தமாகிறான். கடுமையான போர் புரியும் காட்சி. லக்குவணன் இந்திரஜித் மீது அர்த்த சந்திரபாணம் எய்து இந்திரஜித்தின் ஒரு கையை துண்டிக்கிறான். அதற்கு பின்பு லக்குவணன் சூலாயுதம் கொண்டு, சிவபெருமானின் சூலாயுதம் கொண்டு இந்திரஜித்தின் தலையை அவன் துண்டிக்கிறான். இப்பொழுது நம் கம்பர் இந்திரஜித் வீழ்ந்ததை வீழ்ந்தது சோரன் யாக்கை என்று குறிப்பிடுகிறார். அதற்கு பின்பு இந்திரஜித்தின் மாண்ட செய்தியை நம் ராவணன் கேட்டு போர்க்களத்திற்கு வருகிறான். இந்திரஜித்தின் அந்த தலையற்ற உடலை ராவணன் காண்கிறான். ராவணனுக்கு மிகுந்த கவலை ஏற்படுகிறது. இந்திரஜித்தின் அந்த உடலை இலங்கை மாளிகை கொண்டு செல்கிறார்கள். அப்பொழுது இந்திரஜித்தின் மனைவியான சுலோச்சனை இந்திரஜித் மீது இருந்த அந்த அன்பால் அவள் உடன்கட்டை ஏறுகிறாள். இறுதியாக இந்திரஜித்திற்கு சீதைக்காக போர் புரிய விருப்பம் இல்லை என்றாலும் தன் தந்தை ராவணனுக்காக அவன் போருக்கு சென்றான். இந்திரஜித் மாபெரும் வீரன், பல படை கலங்களை வரமாக பெற்றிருந்தான். மாயத்திலும் வஞ்சனையிலும் நம்பிக்கை வைத்துதான் அவன் ஏற்ற மாய வாழ்வை நீத்தான். சிறப்பு பெயர் பெற்ற இந்திரஜித்தின் வாழ்வு பாச மயக்கத்தால் மங்கிட்டு போனது. அதாவது தன் தந்தை ராவணன் மீது வைத்திருந்த அந்த பாசத்தால் மங்கிட்டு போயின என்றுதான் சொல்ல வேண்டும். தலைகணத்தால் அவர்களுடைய தலை துண்டிட்டு போகின. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் எனும் குறளுக்கேற்ப இந்திரஜித் கம்பராமாயணத்தில் தன் தந்தை தான் சாகும் பொழுதும் தன் தந்தை வாழ வேண்டும் என்று நினைத்துதான் அவன் சாகிறான். இந்திரஜித் தன் தந்தைக்காகவே மாண்டான், தன் தந்தைக்காகவே வாழ்ந்தான். இதுதான் மாபெரும் வீரன் இந்திரஜித்தின் சிலிர்க்க வைக்கும் பகுதியாக நான் இதை பார்க்கிறேன்.
உடல் வலிமையும் தெய்வப் படையும் இருந்தும் அறம் துணை நிற்கவில்லை என்பதால் வாழ்ந்தவர்களில் எடுத்துக்காட்டில் இவன் ஒரு இந்திரஜித் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று தான் சொல்ல வேண்டும். அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரமான கம்பராமாயணத்தில் இந்த சிறு துளியை உங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் மிக ஆனந்தமடைகிறேன். இந்திரஜித் எனும் மாவீரனின் அந்த சிலிர்க்க வைக்கும் பகுதியை உங்களிடம் பகிர்ந்ததில் மிகவும் பெருமை அடைகிறேன். 10,000 கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. கல்லிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பான் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாட்டல்ல உண்மை என்று நம்பு. காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று கம்பனின் காதலனான கண்ணதாசனின் வரிகளை சொல்லி இப்பொழுது நம் பள்ளத்தூர் பழனியப்பா ஐயா தலைமையில் ஆர்ப்பரித்து கிளம்பிய படை இலங்கைக்கு சென்று வெற்றி வாகை சூடிவிட்டது. இப்பொழுது மீண்டும் அயோத்திக்கு செல்கிறது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் பெருமைகளை எடுத்துரைக்க அன்னை தமிழை அலங்கரிக்கக்கூடிய கற்பகலட்சுமி அம்மா அவர்களை வணங்கி அந்த அன்னை தமிழுக்கு வழிவிட்டு இப்பிள்ளை தமிழிடம் சார்கிறேன். அம்மாவின் பேச்சை கண்டு களிப்பதற்காக ஆவலோடு காத்திருக்கிறேன். மற்றும் எனக்கு இந்த நல்ல வாய்ப்பளித்த அம்பத்தூர் கம்பன் கழகத்திற்கும் இந்த பேச்சை பொறுமையோடு கண்டு களித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.